الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஜும்ஆ பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் அனாவசியமான பேச்சுக்களையும் தவிர்த்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டதோடு, காஸாவின் காயங்கள் மனிதகுலம் அனைத்தையும் காயப்படுத்துகின்றது என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹுவின் இந்த இல்லத்தில் எத்தனையோ பல வெள்ளிக்கிழமைகளை நாம் கடந்து சென்று விட்டோம். நல்ல ஆரோக்கியம், மன அமைதி, இறை நம்பிக்கை மற்றும் இஸ்லாமிய சூழல் என பல நிஅமத்துகளை நாம் அன்றாடம் அனுபவிக்கின்றோம். இவை அனைத்திற்கும் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துவதை தவிர வேறு எதையும் நம்மால் செய்துவிட முடியாது. எனவே இச்சூழலில் கசாவில் உள்ள நமது சகோதரர்களின் தற்போதைய சூழ்நிலையுடன் நம்மிடம் உள்ளதை சற்று ஒப்பிட்டு பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களின் நிலைமையை நாம் அன்றாடம் அறிகின்றோம். ஆனால் அவர்களின் துன்பத்தின் வழிகளை நாம் உண்மையில் புரிந்து கொள்கின்றோமா? அதை வெறும் உணர்ச்சி ரீதியாக அல்ல, நம்முடைய மனக்கண்ணாலும் அதனை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். உதாரணமாக, நம்மிடம் உள்ள இந்த அமைதியான சூழல் பறிக்கப்படுவதை கற்பனை செய்து பாருங்கள். வழக்கமாக பாடம் பயிலக்கூடிய பள்ளிக்கூடங்கள் அழிக்கப்படுவதன் மூலம் அப்பாவி குழந்தைகள் அழிக்கப்பட்ட எதிர்காலத்துடன் நிற்பதை கற்பனை செய்து பாருங்கள். கசாவில் உள்ள 70% பள்ளிகளின் கதி இதுதான். அதுபோல நம் வாழ்க்கை மிகவும் இருண்ட நிலையில் இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். அதுபோல வழக்கமாக சிகிச்சை பெறும் மருத்துவமனைகள் அழிக்கப்படுவதால் அது மேலும் பேரழிவுக்குள்ளாகின்றது. அங்குள்ள 94% மருத்துவமனைகளின் கதி இதுதான். மனித இருப்பின் முதுகெலும்பாக இருக்கும் பல்வேறு நிறுவனங்கள் அழிக்கப்பட்டு அங்கு புழுதியாக காணப்படுகின்றனர்.
சமீப கணக்கெடுப்பின்படி சமீபத்திய போர் முழுவதும் கசாவின் சுமார் 61,850 குடிமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இது வெறும் எண்கள் அல்ல. ஏனெனில் ஒரு உயிர் கொல்லப்பட்டால் அது ஒரு சமுதாயத்தை அழித்தது போல அவர்களில் ஆயிரக்கணக்கானோர் இறந்து விடுவார்கள். இதில் மோசமானது என்னவென்றால், கொல்லப்பட்டவர்களில் பலர் மோதலுக்கு எவ்வித சம்பந்தமும் இல்லாத சிறு குழந்தைகள், பெண்கள் மற்றும் சமூக ஊடகவியாளர்களும் கூட. ஜியோனிச ஆட்சியின் சைத்தானிய பண்புகளை காட்ட இவ்வுலகம் சாட்சியாக அமைந்திருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் போரினால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்ல என்பது இந்த எண்களிலிருந்து தெளிவாகின்றது. இது குறிப்பிட்ட மக்களின் வாழ்க்கையை திட்டமிட்டு அளிப்பதாகும். நாம் உண்மையான முஃமின்களாக மாற வேண்டும் என்றால் அவர்கள் மீது அக்கறை கொண்டு அவர்களுக்கு உதவ முடிந்தவரை பாடுபட வேண்டிய பொறுப்பை நாம் ஏற்க வேண்டும். இந்த பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட சூரத்துல் அன்ஃபாலுடைய 74வது வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகின்றான், வல்லதீன ஆமனு வஹாஜரு வஜாஹது ஃபீ சபீலில்லாஹ் வல்லதீன ஆவ வனஸரு உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா லஹும் மக்ஃபிரத்துன் வ ரிஸ்குன் கரீம். அதாவது, எவர்கள் ஈமான் கொண்டு தம் ஊரை துறந்து அல்லாஹுவின் பாதையில் போர் புரிகின்றாரோ அத்தகையவரும், எவர் அத்தகையவர்களுக்கு புகலிடம் கொடுத்து உதவி செய்கின்றார்களோ அவர்களும் தான் உண்மையான முஃமின்கள் ஆவார்கள். அவர்களுக்கு மன்னிப்பும் கண்ணியமான ரிஸ்கும் உண்டு என்பதாக அல்லாஹ் வாக்களிக்கின்றான். அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரித்தான் அவர்களே, நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்வோம். நமது உள்ளங்களில் பலஸ்தீனம் எங்கே இருக்கின்றது? இது வெறும் மனிதாபிமான பிரச்சனையா? இங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்களாகிய நாம் ஏன் அதை பற்றி கவலைப்பட வேண்டும்? பலஸ்தீனம் என்பது வெறும் நிலம் மட்டுமல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிமார்கள் நடந்த இடம், அங்கு அனுப்பப்பட்ட நபிமார்கள் எடுத்த நடவடிக்கைகளுக்கு சாட்சியாக அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட புனித பூமி அது. உண்மையில் சித்ரத்துல் முன்தஹாவில் அல்லாஹுவை சந்திக்க மஸ்ஜித் அல் அக்ஸாவில் நபிமார்களின் தொழுகையை நடத்துவதற்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இலக்காக அது இருந்தது. மேலும் ஆரம்பத்தில் முஸ்லிம்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை கிப்லாவை எதிர்கொள்ள அல்லாஹுவால் கட்டளையிடப்பட்டார்கள். பிறகு அது ரத்து செய்யப்பட்டு இன்று வரை முஸ்லிம்களுக்கான கிப்லாவாக காபத்துல்லா மாறியுள்ளது. இதனை உணர்த்தும் விதமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரிலே பதிவாகி இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், லா துஷத்து ரிஹாலு இல்லா ஸலாசதி மசாஜித், அல் மஸ்ஜிதுல் ஹராம் வ மஸ்ஜித் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ மஸ்ஜிதுல் அக்ஸா.
அதாவது 3 பள்ளிவாசல்களுக்கு மட்டுமே பயணத்தை மேற்கொள்வது அனுமதிக்கப்படுகின்றது. அதில் முதலாவது காபத்துல்லா என்று அழைக்கப்படுகின்ற மஸ்ஜிதுல் ஹராம் ஆகும். இரண்டாவது மஸ்ஜிது நபவி என்று அழைக்கப்படுகின்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜிதாகும். மூன்றாவது பைத்துல் முகத்திஸ் என்று அழைக்கப்படுகின்ற இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவாகும். எனவே அந்த உண்மைகளின் அடிப்படையில் பலஸ்தீன பிரச்சனை நமது முன்னுரிமையாக இருக்க வேண்டும் என்பது தெளிவாகின்றது. அவர்களுடனான நமது ஒற்றுமை மனிதாபிமானத்தின் அடிப்படையில் மட்டும் இருக்கக்கூடாது, மாறாக நமது ஈமானின் காரணமாகவும் அது உருவாக்கப்பட வேண்டும். என்ன நடந்தது, என்ன நடக்கின்றது, கசாவின் நிலை என்ன, அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பலஸ்தீன பிரச்சனை நமது நம்பிக்கையின் பிரச்சனை என்று நாம் நம்பினால் ஈமான் நம்ம உள்ளங்களுக்கானது மட்டுமல்ல, செயல்பாட்டிற்கும் அது தேவைப்படுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கசா பிரச்சனையில் ஒற்றுமையில் அடையாளமாக நாம் எடுக்கக்கூடிய பல படிகள் உள்ளன. அதாவது உண்மையை பரப்புவராக மாறுவதன் மூலம் நாம் ஒவ்வொருவரும் எத்தனையோ சோசியல் அக்கவுண்டுகளை வைத்திருக்கின்றோம். அவற்றில் நாம் அனுதினமும் அன்றாடம் எவ்வளவோ நேரங்களை செலவழிக்கின்றோம். நம்முடைய எதிரிகளின் பொய்கள் மற்றும் பிரச்சார வேலைகளை எதிர்த்து உறுதியான நம்பகத்தன்மையான உண்மைகளுடன் நன்மைகளை பெறுவதற்கான ஒரு வழியாக தற்போதைய தொழில்நுட்பத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். அதுபோல வெறுமனே உணர்ச்சிகளை மட்டும் வெளிப்படுத்துவதற்காக அல்லாமல் சமூகத்தில் உண்மையான கல்வியை கற்பிப்பதற்காகவும் இந்த சமூக ஊடகங்களை நாம் பயன்படுத்த வேண்டும். அதுபோல பலஸ்தீனத்தில் நடக்கின்ற அட்டூழியங்கள் பற்றிய உண்மையான தகவல்களை நாம் பகிர வேண்டும். பலஸ்தீன மக்களை இவ்வுலகில் மறக்காமல் இருக்கும்படி இங்குள்ள மக்கள் அங்குள்ள கதைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் தொடர்ந்து பரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். எதிரிகளின் தவறான கதைகளுக்கு எதிராக போராட நமது குரலை நாம் பயன்படுத்த வேண்டும். நமது குரலை ஒரு ஆயுதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்மால் முடிந்தவரை உடல் உதவி வழங்குவதை தூண்ட வேண்டும். தனிப்பட்ட முறையிலோ அல்லது பலஸ்தீன மக்களுக்கு உதவிகளை அனுப்ப நிரூபிக்கப்பட்ட சேனல்கள் மூலியமோ அல்லது பலஸ்தீன மக்களுக்கு NGO என்று அழைக்கப்படுகின்ற அரசு சாரா நிறுவனங்கள் மூலம் தொடர்ந்து நம்முடைய உதவிகளை புரிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு சேவையும் நாம் பங்களிப்பது தேவைப்படுபவர்களால் பெறப்படுவதை நாம் உறுதி செய்ய வேண்டும். அல்லாஹ்விடமிருந்து நடைபெறும் மற்றும் அவர்களுக்கு வழங்கப்படும் ஒரு பகுதி மறுமையில் நாம் பெறும் நமக்கு சாட்சியாக இருக்கட்டும். பசியால் வாடும் நம் சகோதரர்களை நாம் ஒருபோதும் ஏமாற்றவில்லை. நாம் அளிக்கும் உதவி எவ்வளவு சிறியது என்றும் நாம் நினைத்தாலும் அங்குள்ள அவர்களால் அது பெரியதாக மதிக்கப்படலாம். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, குறிப்பாக நாம் அவர்களுக்காக துஆ செய்வதை மறக்கக்கூடாது.
ஏனெனில் அது நமக்கான சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம். துவாவை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். ஒவ்வொரு தொழுகையிலும் குறிப்பாக குனூத் நாசிலாவிற்கும் பலஸ்தீன மக்களுக்கும் உதவியாக நம் துவாக்களின் தோட்டாக்களை நாம் அனுப்பி கொண்டே இருக்க வேண்டும். பலஸ்தீனத்திற்கான உதவி நாம் அனைவரும் வலிமையான முஸ்லிம்களாக மாறுவது, தொழுகையை முறையாக செய்வது, அடிக்கடி மனம் திருந்துவது மற்றும் சகோதரத்துவத்தின் பிணைப்புகளை நெருக்கமாக கொண்டு வருவது. உடைந்த உம்மத் ஒரு பலவீனமான உம்மத்தாக கருதப்படும். பலஸ்தீனத்தின் வெற்றி நம் சொந்த ஆசைகள் மற்றும் பலவீனங்களுக்கு எதிராக போராடுவதன் மூலம்தான் ஏற்படும் என்பதில் சந்தேகம் இல்லை. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தான் அவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த பலஸ்தீன மக்களின் துயரத்தை துடைப்பானாக, ஜியோனிச ஆட்சியின் கொடூரங்களிலிருந்து அவர்களை பாதுகாப்பானாக. இஸ்லாமியர்களுக்கு எதிராக எங்கெல்லாம் உலகத்தில் ஒடுக்கப்பட்டு அரிக்கப்பட்டும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றதோ அனைத்து முடிகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முறியடிப்பானாக. வமா அலைனா இல்லல் பலாக். அல்ஹம்துலில்லாஹ்.